லார்ட், ஆண்டவர் நல்லவர். அந்த நாளில் உங்களோடு கூட பேசி உங்களுக்காக ஜெபிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசித்து கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்துகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு கொடுங்க. ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் உங்கள் இருதயம் அவரோடு கூட இருக்கட்டும். உங்கள் இருதயம் யாருக்கிட்ட இருக்குதுங்க? பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே இருதயம், மனுஷனுடைய இருதயம் இருக்கும்னு வசனம் சொல்லுது. அதனால உன்னுடைய இருதயம் பொக்கிஷத்து மேலே இருக்க இல்லாதபடி கர்த்தர் மேல் உங்கள் இருதயம் இருக்கட்டும். அதான் அங்கே சொல்றார், உன் இருதயத்தை எனக்கு தா என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. இன்னைக்கு அநேகருடைய கண்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத இடங்களில் நோக்கி கொண்டிருக்கிறது. மேட்டிமையான கண்களை கர்த்தர் அருவருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆகினால உன் இருதயம் ஆண்டவர்கிட்ட கொடுத்துரு. இந்த நாட்களில் கர்த்தருடைய வருகை சமீபமான காலங்கள், ஆண்டவருடைய வருகை சமீபமாகிவிட்டது. கர்த்தர் தேசத்தை உலகத்திற்கு நியாயம் தீர்க்கும்படி நியாயாதிபதியாய் வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்பாக உன் இருதயத்தை கர்த்தருக்கு கொடுத்து விடு. உன்னுடைய வழிகள் கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும். உன்னுடைய கண்கள் அவர் வழியில் நடக்கட்டும். ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்துவார். ஆகையினால உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு கொடுங்க. ஆண்டவர் சொல்றார், உன் வாசற்படியில் நின்று நான் கதவை தட்டுகிறேன். என் சத்தத்தை கேட்டு ஒருவன் கதவை திறந்தால் அவனுக்குள் பிரவேசித்து அவனோடு கூட நான் போஜனம் பண்ணுவேன். இந்த இருதய கதவை ஆண்டவர் தட்டி கொண்டே இருக்கிறார். நீங்கள் திறப்பீர்களானால் உங்களுக்குள் அவர் தங்கி உங்களோடு கூட அவர் வாசம் பண்ணி அவர் உங்களோடு கூட போஜனம் பண்ணுவார். ஆகையினால உன் இருதயம் கர்த்தருக்கு கொடுத்து விடுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்து உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். ஜெபிக்கலாமா? கர்த்தருடைய பாதத்தில் உன்னுடைய கண்கள் அவரையே நோக்கட்டும். கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. கர்த்தர் பெரிய காரியம் கர்த்தர் செய்வார். நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, இந்த மகனுடைய இருதயத்தை உம்முடைய சமூகத்தில், இந்த மகளுடைய இருதயத்தை உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இன்னைக்கு யாரெல்லாம் இருதயத்தை திறந்து எனக்குள்ள வாரும் என்று சொல்லுகிறார்களோ அவருடைய இருதயத்தில் கர்த்தர் தங்கி நீ தாபரித்து ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. ரந்தலபா தியாந்தலபா சியா.
ஆமென். இந்த பிள்ளைகளுடைய கண்கள் உம்மை நோக்குகிறபடியால் கர்த்தர் ஒரு விசை நீர் மனம் இறங்குங்கப்பா. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒரு அற்புதம் நடப்பதாக, ஒரு அதிசயம் நடப்பதாக. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உம்முடைய கரம் வெளிப்படட்டும். ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் கூட இருந்து நடத்தும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய நாம மையப்படட்டும். கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருக்கு உங்கள் இருதயத்தை கொடுங்க. உங்கள் கண்கள் அவருடைய வழிகளை நோக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.